உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மிதுன ராசி நேயர்களே, நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு நாம் மீண்டும் சந்திக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குண இயல்புகள் இன்னொரு ராசியோட ஒத்து வரும். அது எப்படின்னா, ஒரே மண்டலத்தில் பிறந்த ராசிகள், ஒரே மண்டல ராசிகளுக்குத்தான் ஒருவருடைய வழி என்ன என்பது இன்னொருவருக்கு புரியும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கிறது காற்று ராசிகள். காற்று ராசிகள் என்றால் என்ன? சுதந்திரமானவர்கள். தன்னுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. அடுத்தவங்களுடைய சுதந்திரத்தில் இவங்க தலையிட மாட்டாங்க. அவங்களுடைய பிரைவேசி. ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நீங்கள் வந்து பிரைவேசியாக ஏதாவது பார்க்கணும்னு நினைப்பீங்க. துலாம் ராசிக்கார் சொல்லுவார், இல்லை நீங்கள் பாருங்கள், நான் வெளில வெயிட் பண்ணுறேன் அப்படி பார்த்தீங்களா. அவர் கும்பராசிக்கார் கூட வந்திருப்பார். அவர் வந்துட்டு, இல்லை நான் ஒரு திறந்த புஸ்தகம், நீங்களும் இங்கே இருக்கலாம் பாரு. ஏன் சொல்கிறாரு? ரெண்டு பேரும் ஒரே ஜோனல். இந்த மிதுன லக்கணம் அதை விட இன்னும் ஒரு படி மேலே. எப்போதுமே ரகசியங்களை உள்ளார வச்சுக்காது. ரகசியங்களை அம்பலப்படுத்தக்கூடிய ராசி இது அப்படின்னா, மண்ணை தின்னாலும் மரவா திங்கணும் அப்படிங்கிறதுல உடன்பாடு இல்லாதவர்கள். ஆக ரகசியமாக இருந்து என்ன செய்ய போறோம்? வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை இதெல்லாம் இருக்கும் பொழுது இவர்கள் இந்த மாதிரி முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்றால், ஒரே ஜோனல்ல இருக்கக்கூடிய ராசியோ லக்னமோ, கான்செப்ட் நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னமோ ராசியோ ஒரே ஜோனல்ல அமைஞ்சிருச்சுன்னா ஒரே மாதிரியே இருப்பாங்க. ஏன் அந்த ரகசியத்தை நீ வந்து சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு இவங்களோ, ஏன் அந்த ரகசியத்தை நான் சொல்லலாமான்னு இவங்கள்ட்ட கேட்கறதோ ரெண்டுமே இருக்காது. ஏன்னா இதுவுமே ஜோனல் வாயு ராசி, துலாம் ஒரு வாயு மண்டலம் காற்று ராசி, கும்பம் ஒரு காற்று ராசி. இப்போ இந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய ஒளி அலைகள், கதிர் வீச்சுகள், வாயுக்கள் ஒரே மாதிரியான ஒத்த குணமுடையவை மூன்று இடங்களில் மூன்று பெயர்களில் உள்ள நட்சத்திரங்களாக வெளிப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம், இது மூணு நட்சத்திரத்துக்கும் அதிபதியும் செவ்வாயே அதனுடைய ஸ்டார் லார்டு. அந்த செவ்வாய் புதன் வீட்டு செவ்வாய், சுக்கிரன் வீட்டு செவ்வாய், சனி வீட்டு செவ்வாய், செவ்வாய் தான் அது மிதுனத்தில் இருக்கும்போது ஆர்குமெண்ட், நல்ல ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. midhuna rasi, மிருகசீரிட நட்சத்திரம். அதே மாதிரி இதுல துலாம் ராசியில உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அவிட்டம் கும்ப ராசி, அவர்கள் எப்பொழுதுமே அந்த அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள் ரோசக்காரர்களாக இருப்பாங்க. சனி பிளஸ் செவ்வாய், சுக்கிரன் பிளஸ் செவ்வாய், புதன் பிளஸ் செவ்வாய், எப்படி எடுத்துக்கணும். முரண்பாடுகள் வந்தால் அந்த இடத்துல சிக்கல். ஆக இவங்க 3 பேருக்குமே ஒரே ஸ்டார் லார்டு தான், செவ்வாய் தான் 3 ராசியாக பரிணமிக்கிறது. அப்போ இவர்கள் வேறு ராசிகள் மாறி இருந்து சஷ்டாஷ்டகமாக இருந்தாலோ அது அவங்களுக்கு மேட்ச் ஆகிறது இல்லை. ஆனா ஒரே நட்சத்திரம் தான். இங்க புதன் வீட்டு செவ்வாய், புதன் பிளஸ் செவ்வாய், சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் உணர்ச்சி வெளிப்பாடு, புதன் பிளஸ் சனி, அதாவது செவ்வாய் பிளஸ் சனி. அப்ப முரண்பாடுகளுடைய மொத்த உருவங்கள் இது மாதிரி 3 பேரும் சந்திக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த 3 பேருமே ஒரு வகையான சுதந்திர பிரியர்கள். இவர்கள் நண்பர்களாகவோ கணவன் மனைவியாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் ஆய்வு. அப்ப முரண்பாடுகள் வருமா சார் அப்படின்னா, இந்த செவ்வாய் சனி வீட்டு செவ்வாய் என்று வரும்பொழுது அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் தவறுகள் என்பது எங்க நடக்கிறது என்பதை சரியாக சுட்டி காட்டக்கூடிய, அனலைஸ் பண்ணக்கூடியவராக இருப்பாங்க. சனி யாரு, செவ்வாய் யாரு? செவ்வாய் வந்து இப்ப திருடனும் போலீஸுன்னு எடுத்துக்கலாம். சனி பிளஸ் செவ்வாய். அப்ப யார் திருடன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல இந்த கும்பராசிக்காரர்கள் மிக கவனமாக இருப்பாங்க. ஒரு பார்ட்னர் இவர் தான் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிறாரு அப்படின்னா திருட்டு பயலை மட்டும் தனியாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருப்பார். அதே மாதிரி இந்த midhuna rasi மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாய் பிளஸ் புதன், இதுதான் இந்த சைபர் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய எந்த மாதிரியான ஹேக் பண்றாங்க இல்லையா, இப்போ கம்ப்யூட்டர்லாம் அந்த ஹேக் பண்றதெல்லாம் ரொம்ப உள்ள போய் இன்டெப்தா இது எப்படி டெக்னிக்கலாக நடந்திருக்கும், தொழில்நுட்பம் டெக்னிக்கல் பிளானட் ரெண்டு பேருமே அழகாக அதை கண்டுபிடிக்கணும்னு இருப்பாங்க. துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் இவர்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் உணர்ச்சிமயமான மனிதர்கள். நீ என்ன சொல்லியிருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பாரு. நிறைய துலாம் ராசி ஆண்கள் பெண்கள்லாம் பாருங்க, அவங்க எப்போதுமே தவறுகள் நடப்பதை எப்பொழுதுமே அதை விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. உணர்ச்சிகளை அப்படியே வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரைட். இந்த 3 பேர்கிட்ட நமக்கு என்ன கிடைக்குது என்றால் 3 பேருமே நோ காம்ப்ரமைஸ். அப்போ 3 பேருமே தவறு இழைக்காதவர்கள், தவறு இழைப்பவர்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள். அவங்க கணவன் மனைவியாக இருந்தால் அந்த மனைவியை பத்தி ஒருத்தங்க கமெண்ட் சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் அப்படி இல்லையே, அவர் கும்பராசி அப்படின்னா அவர் ஓப்பனாக சொல்கிறேன், அவர் இது இப்படி தான் இருப்பார். அவர் ஒரு டிடெக்டிவ், மர்ம நாவல், ஆனால் கரெக்டாக செயல்படுவார். மிதுனம், அவர் வெளிப்படையான மனிதராச்சே, செவ்வாயினோட நட்சத்திரம், ஓப்பனாக டப்பு டப்புன்னு பேசுகிறார், ரகசியமாக எதுவும் செய்ய மாட்டார். இதுதாங்க ஒரே சோனல், ஒரே மண்டலத்தில் உள்ளவர்கள் தொடர்புகளை கணவன் மனைவியாகவோ பார்ட்னர்ஷிப்பாகவோ நண்பர்களாகவோ இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில சந்தேக எண்ணங்கள் வராது. என்னதான் துலாம் ராசிக்கு கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் கும்பம் எந்த மாதிரியான வேலைகள் பண்ணாலும் அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அர்த்தம் இருக்கும். முடிவில் பாருங்க, முடிவில் வரும் வரை காத்திருப்போம் அப்படின்னு காத்திருக்கிறது தான் துலாம். கடைசியில் முடிவில் ஜெயம், நன்மை அப்படின்னு வரும். அதே மாதிரி மிதுனம், ஏதோ ஒன்றுக்காக இவர் மெனக்கெட்டுட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். கும்பம், ஏன்னா இந்த ராசிக்கு ஐந்தாவது ராசி, இவர் ஏதோ ஒரு நல்ல உபதேசத்தையும் நல்ல கல்வியையும் புகட்டுவதற்காகத்தான் இருக்கிறார். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் தானங்க வாழ்க்கை. எனக்கு ஒரு வாரமாச்சு பேசவும் மாட்டேங்கிறாருங்க, என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு, என்னமோ என்கிட்ட மறைக்கிறாருங்களா? மற்ற ராசிக்காரங்க வேணா சொல்லலாம். இந்த கும்ப ராசியும் துலாம் ராசியும் ரிஷப ராசியும் இந்த காம்பினேஷன்ஸ் எப்போதுமே மேடு ஃபார் ஈச் அதர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு லக்னமோ அல்லது ராசியோ இருக்கும் என்பதில் எல்லளவும் எனக்கு ஐயமில்லை. அதுக்கு அடுத்தது பாருங்க, திருவாதிரை, சுவாதி, சதயம், இது மூணுமே ராகுவோட நட்சத்திரம். இந்த மூணுமே ராகுவோட நட்சத்திரங்கள் வேற எந்த ராசி கூடயும் இருக்காது. ராகு என்பது தொலைநோக்கு பார்வை, பேராசை, பிரம்மாண்டம், அகண்ட ஒரு ஆராய்ச்சி, உலகளாவிய ஒரு ஆய்வு, வெளிநாட்டு பிளானட், சுதந்திரமான வாயு சம்பந்தப்பட்ட கோள். ஆக ராகு என்றாலே அது புதிய புதிய கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான வளர்ச்சி, நவீன காலம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கணவன் மனைவியா அந்த துலாம் ராசியும் கும்ப ராசியும் இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா இருவருடைய தேடுதல் எப்படி இருக்கும்? ஆக நாம ஒருவருடைய உணர்வுக்கு இன்னொருத்தவங்க மதிப்பு கொடுங்க.
ஒரு ஆசிரியர் கிளாஸ் எடுக்கிறார், 40 மாணவர்கள் இருக்கிறாங்க. அந்த ஓர் ஆசிரியர் 40 மாணவர்களுக்கும் புரியும்படியாக கிளாஸ் எடுக்கிறாரா, அல்லது அவரை எல்லாம் யார் யார் புரிந்து கொண்டார்கள்? அதுதான் அந்த 1 5 9. 1 5 9லாம் கொஞ்சம் நெருங்கி வாத்தியார் பக்கத்துல இருந்து உட்காந்துருவாங்க. அவர் சொல்வது அவருக்கு புரியும். இந்த மாதிரி 1 5 9 தொடர்புடையவர்கள் வாழ்க்கையில நம்மளுடைய ஃபேமிலியில இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அவங்க எண்ணங்களுக்கு இவர்கள் உருவம் கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதாவது எள்ளுனாலே எண்ணெய்ன்னு இருக்காங்கிறாங்கல்ல, எள் அப்படின்னாலே அது எண்ணெய் ஆக்குறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ராசிகள் அது இதுதான். அதே மாதிரி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவங்களும் 3 பேருமே குருவின் நட்சத்திரங்கள். இந்த குருவோட நட்சத்திரங்கள் இவங்களுக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங். ஒரு நட்சத்திரத்தை ஒட்டச்சு மூணாக்குனா அந்த சிதறல்கள் என்னவாயிடுது, ஒரே குணங்கள் உள்ளவங்க. அதனால நட்சத்திர ரீதியாகவும் நம்ம பார்க்கணும், இந்த ராசி ரீதியாகவும் பார்க்கணும், ராசிக்கு அதிபதியாக உள்ளவர்களுடைய நிலைப்பாடுகள். இப்ப மிதுன ராசிக்கு அதிபதி புதன், துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், கும்பராசிக்கு அதிபதி சனி. இது மூணுமே நட்புக்கோள், புரியுதுங்களா? அந்த சுக்கிரனும் சனியும் நட்பு, சனியும் புதனும் நட்பு. இந்த மூணு கோள்களும் நட்பு கோள்களாகவே வரும். அது மாதிரி நம்ம வந்து ஒரு மேனேஜராக வச்சுருக்கோம், ஒரு நிறுவனத்தில் யார் யாரெல்லாம் போடலாம் அப்படின்னு வரும்பொழுது ராசி அந்த இடத்துல ரொம்ப முக்கியம், அல்லது லக்னம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய லக்னத்திற்கு 1, 5, 9வது லக்னத்தை சேருங்க. உங்களுக்கு தெரியலையா என்கிட்ட கேளுங்க. ஒரு நிறுவனம் துவக்குறீங்களா வாங்க, உங்களுக்கு நல்ல நேம் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் யார் யார் என்னென்ன லக்கணம், உங்கள் லக்கணத்திற்கும் அவங்க லக்கணத்துக்கும் எந்த மாதிரியான தொடர்பு, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இது மாதிரி இருந்தால் உங்களை விட அவங்க அனுபவத்தில் குறைந்திருந்தாலும் வயதில் குறைந்திருந்தாலும் அல்லது முதலீடு குறைவாக போட்டாலும் அவங்களிருந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் அந்த பதிவின் நோக்கம். என்னமோ திசை நடந்துட்டு போகுது, யார் வேணா இருங்க, எந்த ஜாதியோ மதமோ ஜோதிடத்துக்கு அதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ராசிகளாக உங்களை பார்க்குறோம். ஏன் லக்னத்துக்கு இன்னைக்கு கடக ராசி வந்தது. வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை, கணவனால எந்த முன்னேற்றம் மேன்மை சுத்தமாக அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு 9வது ராசி நான், கடகத்துக்கு 9வது ராசி. நான் உனக்கு உபதேசம் பண்றேன்னு 1 மணி நேரம் உபதேசம் பண்ணி மிக தெளிவாக அவங்க வெளியில போறாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன கிடைச்சது?
தெளிவான நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைத்தது. யார் மூலமா? 159. இந்த 159 மறக்காம இருந்தீங்கனாலே நீங்க வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு வெற்றிகளை குவிக்கலாம். எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வெற்றி பாதையை நோக்கி முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி முன்னோக்கி நகரும் வழியிலே நமக்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. ஆக என்னுடைய பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை உங்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது இவர்களை இந்தந்த ஒரு டீம் ரெடி பண்றோம் இல்லையா, அந்த டீம்ல இந்தந்த லக்கணக்காரங்க இந்தந்த ராசிக்காரங்களை இப்படி போட்டிங்கன்னா அவங்களால அவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும். இதே midhuna rasi மிக அற்புதமான திறமைகளையும் நாலேஜ், அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், அதுக்கு அடுத்தது இவர்கள் நிறைய விதவிதமான வித்தைகள் எல்லாம் உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடியவரை சரியான பாதையில் இட்டு செல்லக்கூடிய சக்கர வியூகம் வகுத்து கொடுக்கக்கூடியது துலாம். அந்த துலாம் அதனுடைய ஆலோசனை கேட்டு இந்த ப்ரமோட் பண்ணக்கூடிய கும்பம் என்ன செய்யும்? யார் யார் நல்லவன் யார் யார் கெட்டவன்னு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து இந்த மிதுனத்தினுடைய திறமையை விளையாக்க வைக்க செய்வது இந்த கும்பம். பார்த்தீங்களா? இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்கு. இனியெல்லாம் டெய்லி தினமும் ஒரு வீடியோக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய நேயர்கள் பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்க்க வேண்டுமேயானால் 9842208655 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ கும்பம், இன்னைக்கு என்ன லக்கணம் எனக்கு தெரியாது, அந்த லக்கணத்துக்கு send me so and so மிதுன லக்கணம் அல்லது கும்ப ராசி அல்லது கும்ப லக்கணம் அப்படின்னு அனுப்புனீங்கன்னா அடுத்த செகண்ட் நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக அதில் பாதி வீடியோவாவது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.